உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே கோமதி போயிட்டு புருஷன்ட்ட லவ் லெட்டர் கொடுக்குற மாதிரி போய் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அவர் பிராண்டிடுறாரு, மேலே விழுந்து போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போன வேகத்திலே போன செவத்தில் அடித்த பந்து எப்படி திரும்பி வரும் அந்த மாதிரி திரும்பி ஓடி வர்றாங்க. கரெக்டாக மீனாவும் சொல்லிட்டு ஆட்டோவில் தான் உட்காந்துருக்காங்க. மாமா அவங்கள கண்டிப்பாக திட்டத்தான் போகிறாரு. ஏய் வாயை வைக்காதடி அப்படிங்கிறாங்க. இல்லத்த சொல்கிறேன், அப்படி திட்டுனாருன்னா நான் இங்கே இருக்கிறேன், உங்களை ஒரு வேளை ரொமான்ஸாக ஏற்றுக்கிட்டாருன்னா நான் அப்படியே இருந்த இடம் தெரியாமல் போயிடுறேன் அத்தை அப்படிங்கிறாங்க. ஆனால் மீனா சொன்னதுதான் நடக்குது. கோமதி அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. ஐயோ வண்டி எடுறி, என்னத்த ஆச்சு, ஓ மாமே என்னை கரைச்சி கொட்டிட்டாருடி, நான் தான் சொன்னேனே அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்களா. இங்கே வீட்டில் வந்துட்டு நிம்மதியே இல்லை, ஏன் இப்படி பண்ணுறாரு, நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை மறைச்சது தப்பு தான் அப்படிங்கிறது பாண்டியனோட எண்ணம். ஆனால் அவங்க அண்ணங்கிட்டலாம் போய் சண்டை போடுறாங்க. உங்களுக்கு தேவையா, வந்தியெல்லாம் சாப்பிட்டீங்களான்னு போகாமல் என் வாழ்க்கையை கெடுத்துட்டு போயிட்டீங்க, என் புருஷன் என் கூட பேச மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. போதும்ப்பா உங்கள் சவாகத்தமே வேணாம் அப்படின்ட்டு போயிடுறாங்களா. என்னண்ணே இவன் வந்து இப்படி பேசிட்டு போறா, இவன் புருஷன் பேசாட்டி நம்ம என்ன பண்ணுறது, டே விடுறா சத்திவேலு அப்படின்ட்டு போறாரு. அடுத்து தங்கமயில் என்ன பண்ணுது, சரவணன்ட்ட ஓயாமல் பேச ட்ரை பண்ணுறாங்க. கடைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க, எங்கே போகிற இடமெல்லாம் போய் பின்னாடியே போயிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பார் நீ மாமான்னு மாமா மாமான்னு 1000 வாட்டி சொன்னாலும் சரி என் மனசில் உனக்கு இடம் இல்லை அப்படின்னு கடிஞ்சு பேசிடுறாரு. கோவமாக பேசிட்டு போயிடுறாரு. வண்டி எடுத்துக்கிட்டு அங்கங்கே அலையிறாரு. ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு சரவணன் டெலிவரி பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் போய் கொடுத்துட்டு வராரு. அப்படி ஒரு வேளை இங்கே கொடுத்துட்டு வரையில இத்தனைக்கும் ஓரத்தில் தான் வண்டி நிற்கிது. ஃபோன் பேசிக்கிட்டே கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆ சொல்லுங்கண்ணே, கேட்கல, சத்தமா சத்தமா அப்படிங்கிறாரு நம்ம சரவணன். அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கேருந்து எதிர்த்தாப்புல பிரேக்கு சரியில்லாமல் வண்டி கொஞ்சம் அப்படியே அந்தர சந்தலையாக ஓடி வந்துட்டுருக்கு. ஓட்டிக்கிட்டு வராரு. இங்கே யாரோ வந்துட்டுருக்காங்க. இங்கே தங்கமயில் என்ன பண்ணுது பார்த்துருது. மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரேஷன் பொருள் வாங்கிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. வரையிலே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வர்றதையும் பார்க்குறாங்க. எல்லாருமே ஐயோ இவன் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் பாண்டியம்மாவன் அப்படிங்கிறாங்க. அப்படியே சரவணன் ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. வண்டி வேகம் கிட்டக்க மோத வருது. அப்படியே தங்கமயில் என்ன பண்ணுது, கையில் கொண்டு போன பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு மாமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி அப்படியே இழுத்துருதுங்க. இழுத்ததுனால கொஞ்சம் தப்பிச்சிடுறாரு. வண்டி மோதாமல் போயிடுது. ஆனால் தங்கமயில் வந்து இழுத்தோன்னே வேகத்தில் அப்படியே கீழே விழுகுது. அங்கே இருக்கிற கல்லில் வந்து மண்டையில் அடிபட்டுருது நல்லா. அப்படியே அம்மானு விழுகுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் விழுகுறாங்க. ஆனால் அடி என்னமோ அந்த பிள்ளை கீழே விழுந்ததுனால தங்கமயிலுக்கு அடி விழுந்துருது. சரவணனுக்கு ஒரு நிமிஷம் ஆடி போகுதுங்க. உயிர் போகுதுன்னா என்ன மாதிரி இருக்கும். நூல் இலையில தப்பிக்கிறாரு. அந்த வண்டி சர்ருபுருன்னு தாறுமாறாக போய் ஒரு மரத்தில் மோதிட்டு போய் நிற்கிது. அட பாவிகளா, குடியார கழிச்சங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்கு பகலில் யாருங்க இப்படிலாம் பகல்ல எல்லாம் குடிக்க சொன்னது? இந்த குடி உலகத்தில் இருக்க அவங்கள மட்டும் கெடுக்கலை, அடுத்த மக்களையும் கெடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக இல்லையான்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தா எல்லாரும் கூடிடுறாங்க. என்னப்பாச்சு என்ன ஆச்சுட்டு சரவணனுக்கு லைட்டாக அங்கங்கே கை கிராச்சல் தான். ஆனால் தங்கமயில பார்த்தோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, துடிக்கிறாரு. ஏன்னா அவங்க மனைவி அப்படிங்கிறதையும் தாண்டி தான் உயிரை காப்பாற்றிருக்காங்க இல்லையா, அதனால என்ன பண்ணுறாரு, மயிலு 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை தோள்பட்டையை பிடிச்சி உழுக்குறாரு. இது பார்த்தா மாமா மாமா அப்படின்னு வாக்கில் கண்ணை மூடிடுதுங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சுங்க எல்லாரும் கத்துறாங்க. என்னப்பா என்னாச்சுன்னு கேட்குற, அந்த பிள்ளை உன்னைய காப்பாற்றிட்டு இந்த மாதிரி போராடிக்கிட்டு இருக்கு, பேசாமல் இருக்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்குப்பா அப்படிங்கிறாங்க. ஆ ஆ சரிங்க அப்படிங்கிறாங்க. அட என்ன பிரச்சனை இருந்தாலும் தூக்குப்பா வேகமா அப்படின்னு சொல்லிட்டு எதில் அப்படிங்கல கரெக்டாக ஆட்டோ வந்துடுதுங்க. ஆட்டோவில் கூட்டி போப்பா, உன் வண்டியை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படி. அது வண்டியெல்லாம் அங்கிட்டு அந்த லட்சத்துல போயிருச்சுங்க, மோதி டமால்ண்டு. இங்கே பார்த்தா ஆட்டோவில் பிடிச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவர் சரவணன் என்ன பண்ணுறாரு, தகவல் சொல்லிடுறாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி தங்கமயிலுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. உடனே கோமதி இருந்துட்டு, டே அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை நீ ஏன்டா ஏன்ட்ட சொல்கிற, அதனால உனக்கு என்னடா அப்படிங்க கேள, இல்லைம்மா அவளுக்கு ஏன் இப்படி ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்ததை சொல்கிறாரு. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, அதாம்மா நான் ஆஸ்பத்திரி கூட்டி போயிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிடா நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. பாண்டியன்னு அங்கே அலறி அடிச்சுட்டு ஓடுறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தவிக்கையில, இல்லைம்மா அவளுக்கு சுயநினைவே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்படி கட்டு போட்டு குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. சரவணன் துடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா தன்னை காப்பாற்றிட்டு போயிடுச்சுல அந்த பிள்ளை, அதனால ஐயோ என்ன சொல்றாங்கன்னு தெரியலையே, மண்டையில பலமா அடிபட்டிருக்கு, சுயநினைவு வருமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏண்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லணும்ல, ஐயய்யா அவங்களுக்குலாம் நான் யாரும் ஃபோன் பண்ணலாம் பேச மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரிடா அவ தங்கச்சி இருக்கால, அந்த பொண்ணு நல்ல அவளுக்கு பேசு அப்படிங்கல, மாமா என் நம்பர் வச்சுக்கோங்கன்னு ஒரு நாள் கொடுத்தது ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் சுடருக்கு கால் பண்றாரு. ஆச்சரியமா இருக்குமா மாமா கால் பண்றாரு அப்படின்னு வீட்டில் சொல்ல, என்னடி சொல்ற என்ன சொல்ற, சீக்கிரம் அட்டன் பண்ணு, மனசு மாறிட்டாங்களா அப்படின்னு கேட்கல, டக்குன்னு அட்டன் பண்ணிட்டு, மாமா என்ன மாமா சொல்லுங்க மாமா, அக்கா வெளியில போயிருக்கா மாமா, ரேஷனுக்கு வாங்க போயிருக்கா, ஜாமான் வாங்க போயிருக்கா அப்படி இப்படின்னு படபடப்பா சுடர் பேச, இரு சுடரு இரு, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னடி மாப்பிள்ளையோட குரலே டல்லா இருக்கு, என்னன்னு கேளு என்னன்னு கேளு அப்படிங்கிறாங்க. என்ன மாமா நீங்க எல்லாரும் இந்த ஆஸ்பத்திரிக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. மாமா என்னாச்சு உங்களுக்கு எதுவும் அப்படிங்கல, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாரு. அப்புறம் யாருக்கு என்ன? இல்லை உங்க அக்காவுக்கு தான். எங்க அக்காவுக்கா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. என்ன சொல்றீங்க? ஆமா அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சரிங்க மாமா நாங்கள் இந்த வந்துடுறோம் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு, என்னடி இப்படி சொல்றாரு, அக்காவுக்கு இப்படி, அம்மா அம்மா சீக்கிரம் கிளம்புமா, அக்காவுக்கு இப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்காளாம்மா, மாமா குரல்லே ஒரு மாதிரியா தெரிஞ்சுமா, சரிடி வாடி கிளம்புவோம். அம்மா அப்போ மாமா காப்பாற்றி கூட்டி போயிருக்காருன்னா அப்போ அக்காவை பற்றி இனிமேல் தப்பாக நினைக்க மாட்டார்ல, தான் உயிரை காப்பாற்றிட்டான்னு அவ மனசுல கொஞ்சம் இடம் பிடிச்சிருப்பாள்ல. ஆமாடி எப்படியோ அந்த கடவுள் தான் காப்பாற்றணும், உன் அக்காவை ஏற்றுக்கிட்டா போதுண்டி, அம்மா முதல்ல அக்காவுக்கு உயிர் பொழைக்கணும் வாமா அப்படிங்கிறாங்க. அம்மா நம்ம இன்னொன்று செய்வோம்மா. என்னடி? இந்த சமயம் நம்ம கேஸை வாபஸ் வாங்கிடுவோமா? ஏ என்னடி சொல்கிற, போய் அக்காவை முத பார்ப்போம். அம்மா அக்கா ஐசியூல தான் இருக்கான், ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்களாம், தலையில் அடிபட்டிருக்கான், நீ தயவு செஞ்சு முத கேஸை வாபஸ் வாங்கிட்டு போனால் அவங்களுக்கு மனசு இலகுமா அப்படிங்கிறாங்க. அப்படி அடி சொல்கிற? ஆமாம்மா என் பேச்சை கேளு அப்படிங்கிறாங்க. நேராக ஸ்டேஷனுக்கு போய் கேஸையும் வாபஸ் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே போகிறாங்க. ஆனால் கோமதி இருந்துட்டு பாத்தியா, அவளுக்கு கொஞ்சமாவது புள்ள மேலே அக்கறை இருக்கா, இன்னும் வர்றா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அலறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு, என்ன சம்மந்தி ஆச்சு, உன் பிள்ளைய மட்டும் போய் பாரு, சம்மந்திங்கிற வேலையெல்லாம் வேணாம். என்ன இவ இப்படி சொல்றா, இவளை நம்பி நம்ம கேஸை வேற வாபஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏய் சுடரு என்னடி? அம்மா அத்தை கோவத்துல இருக்காங்கம்மா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, கோவம் காலம் போனா மாறும்மா, மாமா மனசுல அக்கா இப்ப கொஞ்சம் இடம் பிடிச்சிருப்பா, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மகளே என் தங்க மகளே இப்படி கிடக்குறியடி அப்படின்னு அழுகுது துடிக்குது ஆத்தாக்காரி. ஆனா இன்னும் கண்ணு முழிக்கலைங்கிறாங்க. அடுத்து பார்த்தா என்ன ஆச்சு மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. தங்கமயில இப்படி கிடக்கிறதுக்கு நம்ம ஒரு காரணங்கிறதுனால கொஞ்சம் அடக்கிட்டு இருக்காரு கோவத்தை. இல்லைன்னா என்ன என் கையை விடுங்க அப்படி இப்படின்னு கத்துவாங்க இல்லையா. உடனே இங்கே பாக்கியமும் அவங்க புருஷனும் மாப்பிள்ள என் பிள்ளைக்கு என்னாச்சு, என் பிள்ளைக்கு என்னாச்சு அப்படிங்கல, அதான் சொல்லிட்டோமே எங்கள் ஃபோனில், அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. சுடரு இந்த மாதிரி நான் நின்று பேசிகிட்டு இருந்தேன், லாரி வந்துச்சு, என்னை காப்பாத்துறேன்னு இழுத்துட்டு அவள் விழுந்துட்டா, அங்கே கடந்த கல்லில் விழுந்துட்டா அதான் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா மாப்பிள்ள என் பிள்ளைக்கு உங்கள் மேலே எவ்வளோ உயிராக இருக்கா, எவ்வளோ பாசம் இருக்குன்னு அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க விடுங்க, காப்பாற்றணும் பொழைக்கணும், அதுக்காக நீங்கள் வேண்டுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிச்சிடுறாங்க. அப்பாடா கண்ணு முழிச்சிட்டாடா, இல்லைன்னா நமக்கு ஏதாவது, அம்மா நமக்கு எதுக்குமா ஆகுது, அப்புறம் ஏன்டா நீ பயந்து வந்திருக்கிற அப்படின்னு கோமதி கேட்க, நான் ஒன்றும் பயத்தில் இங்கே கூட்டியாரலம்மா, என் கண்ணு முன்னால் என்னை காப்பாற்றிட்டு இப்படி இருக்கிறாம்மா, அவளை எப்படிம்மா நான் விட்டுட்டு வர முடியும் அப்படின்னு பேசினாலும் சுடருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வருது, நிம்மதி வருது. மாமா அப்படின்னு சொல்லி தனியாக போய் நின்றுட்டு இருக்காரா. அப்போ போய் கூப்பிட்டு பேசுது. அக்கா பாவம் மாமா, அப்பாவும் அம்மாவும் இப்படி போய் பேசிட்டாங்க, அப்பா வேலைக்கு போய் சம்பாரிச்சானா அம்மாவும் இப்படி போய் சொல்லியிருக்காது, ஒரு பைசா இல்லாமல் ஒரு குடும்பத்தை ரெண்டு பிள்ளைய வச்சுட்டு எப்படி மாமா காலத்தை ஓட்ட முடியும், நீங்களே சொல்லுங்க, மாமா இருக்காரு, அவர் சம்பாரிச்சு போடாமல் இருந்தா அத்தை என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கல சரவணன் அப்படி பார்க்குறாரு. ஆமாம் மாமா, சத்தியமாக நாங்கள் அடுத்தவங்களை கொள்ளையடிக்கணும், எதுவும் தப்பு பண்ணலாம்னு நினைக்கல மாமா, கொஞ்சம் உதார விட்டுருச்சு எங்கள் அம்மா, அவங்களுக்காக நான் உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு காலில் விழுகுது. ஏ ஏ சுடரு விடுப்பா அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் நைட்ல இருந்து காலையிலேருந்து எந்திரிச்சாலே என் மாமா, என் மாமாட்ட போகணும், என் மாமா தான் எனக்கு அப்படின்னு அக்கா அழுதுகிட்டே இருக்கா. மாமா ப்ளீஸ் மாமா, ஆஸ்பத்திரியிலேருந்துட்டு நீங்கள் கூட்டிகிட்டு போங்க மாமா, இல்லை கூட்டிகிட்டு போறீங்களோ இல்லையோ நான் உன்னை டைவர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும் போதும் மாமா, அக்கா நல்லபடியாக ஆயிடுவா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை காமிக்கிறாங்க. நாங்கள் நேராக ஸ்டேஷனுக்கு போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு தான் மாமா வந்திருக்கோம், எல்லாமே முடிஞ்சு போச்சு மாமா அப்படிங்கிற பார்க்குறாரு. அவருக்கு மறுபடியும் ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. ஏன்னா தங்கமயில் காப்பாற்றினது ஒன்று, இப்போ டைவர்ஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால கொஞ்சம் அமைதி பெறாரு. ஆனால் கோமதி பார்க்குது, கேஸை வாபஸ் வாங்கிட்டாளுங்களா, இது ஒரு நாடகமாக இருக்குமோ அப்படிங்கல. நாடகம்லாம் இல்லத்த அப்படின்னு சுடர் சொல்லுது. பாண்டியன் பார்க்குறாரு. சரி சரி கண்ணு முழிச்சிட்டாங்களா வாங்க போவோம், இன்னும் அவளுக்கு சுயநினைவு வரலையே, கண்ணை முழிச்சிட்டு மறுபடியும் மூடிட்டாளே அப்படின்னு பாக்கியம் அப்படியே ஒரு மாதிரி ஃபீலோட அழுகுது. கண்ணை முழிச்சோன்னே, ஏ கண்ணை மூடிக்கடி, அப்புறமா அவள்கிட்ட நடிக்கணும்ல, இன்னும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு கடை அப்படிங்கல, போமா இனிமே என் வாழ்க்கையில் நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சத்தமாவே சொல்றாங்க. அதையும் சரவணன் பாக்குறாரு. இந்த தங்கமயில ஒழுங்கா இருந்தாலும் அதை தவிடுபடி ஆக்கி கெடுக்கிறதே இந்த ஆத்தாக்காரிங்க தான் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்றதையும் கேட்டுட்டு அங்கிட்டு நவுந்துறாங்களா.
கேஸை வாபஸ் வாங்கிட்டேம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க. ஏ என் புள்ள நல்லா ஆகணும் கடவுளே, வாடி போய் வேண்டிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு கேஸை வாபஸ் வாங்கிட்டோம், உன் புருஷன் உடனே டைவர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு பாக்கியம் சொல்ல ஆ அப்படின்னு நிமிந்து பார்க்குறாங்க. கோமதி இருந்துட்டு டேய் எப்படா சொன்ன? அம்மா நான் அப்பெல்லாம் சொல்லலம்மா. அப்புறம் அவள் சொல்கிறாளே சுடர் ஏதோ சொல்லியிருக்குமா, அவள் கண்ணு முழிக்கிறங்கிறக்காண்டி சொல்லுவாங்க, நீ சும்மா இருமா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் கொஞ்சம் மனசுக்குள்ள நம்பிக்கை இருக்குது, சுடருக்கும் தங்கமயிலுக்கும் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு பாண்டியனும் கொஞ்சம் கூட எகிரலைங்க, சாந்தமாக தான் நின்றுட்டு இருக்காரு. இந்த தங்கமயில் மனசு மாறிட்டா அப்படிங்கிறதுக்காண்டி தங்கமயிலை கூட்டிக்கிட்டு போவாங்களா கோமதி வீட்டில்? சரவணன் தங்கமயிலை ஏற்றுக்கிறது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்படியும் போகலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.